சார், இன்னைக்கு அந்த market update please sir.
Yeah. Salam Dubai. This is SmartInvest. Feroz பேசுகிறேன். மார்க்கெட்ஸோட இந்த கரெக்ஷன், கிராஷ், செல் ஆஃப் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்மளாவது குறைச்சலாக டிஸ்கஸ் பண்ணுறோம், நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சைலண்டாக ஒரு விஷயம் நடக்குது, India வில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக. Institutional investors, they are buying like anything. New York டைம்ஸோடைய ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தலைப்பு செய்திகளே அதான், Institutional investors வாங்கிட்டு இருக்காங்க. Retail investors, they are aggressive sellers in US, India, எங்க பார்த்தாலும். Because institutional இன்வெஸ்டர்ஸ்க்கு நல்லாவே தெரியும், இதுதான் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு என்ன தெரியும்? எமோஷன்ஸ் தான் தெரியும். அதனாலதான் இந்த தலைப்பு வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. நான் நண்பர்களுக்கு சொல்ற ஒரு விஷயம் தான், ஏன் நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அட்வொகேட் பண்றேன்னா, இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்னா யாருன்னா majority mutual funds, hedge funds, banks, finance corporations தான் majority mutual funds. So suppose நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்டராக இருந்தோம்னா இந்த கிராஷ் டயத்துலையும் சரி, கரெக்ஷன் டயத்துலையும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கிட்டு போயிடும். நம்ம மியூச்சுவல் ஃபண்டே வித்துட்டு போகிறோம், அதை பேனிக்லன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் வந்து அவங்க அந்த எக்ஸ்பர்டைஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸ்பர்டைஸுக்கு இது தெரியும். இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, டீசென்ட் இன்வெஸ்டர், ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டரை பற்றி அவங்க இந்த இடத்துக்கு வர வேண்டாம், அவங்க வேற. நான் சொல்றது காமன் மேன். நான் தன்னை வந்து இன்வெஸ்டர் நினச்சிக்கிட்டு யார்கிட்டயோ டிப்பை வாங்கிக்கிட்டு சோசியல் மீடியால எதுலையும் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தான் இப்போ அக்ரெசிவ் செல்லர். அவங்க என்ன பண்ணுவாங்க, பயந்து போயிடுவாங்க, லாஸ்ட்ல விற்றுவாங்க. லாஸ்ட்ல தான் வித்துட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து ஏன் வந்து ஒன்று நமக்கு வந்து ப்ரொஃபஷனலிசம் இருக்கணும், இல்லை ப்ரொஃபஷனல்ஸோட போய் ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த தலைப்பு, Institution investors aggressive net buyers, retail investors aggressive net sellers. இதுதான் வந்து தலைப்பு. ஏன் வந்து நேற்று கூட என்னால் பேச முடியல, பட் என்னுடைய செக்ரட்டரி ஒருத்தவங்க கான்டாக்ட் பண்ணாங்க Dubai யில். என்ன கேட்டாங்க, சார்கிட்ட கேட்டு சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் ஸ்டாக்ஸ் இருக்கு, இது நான் வாங்கி வச்சிருக்கேன், இப்போ விலை இறங்கியிருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்ல சொன்னாங்க. நீங்கள் யாரை கேட்டு வாங்குனீங்களோ அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கும் பதில் வந்தது. இல்லை அவங்க மார்க்கெட்னா இறங்கத்தான் செய்யும் அப்படின்ட்டாங்க. அதே பதில் தான் நான் சொன்னேன், மார்க்கெட் அதுதான். என்ன சார் அதே தான் சொல்றாரு, மார்க்கெட் இறங்கினா இறங்கும், எங்கே போகிறோன்னு டைரக்ஷனே அவருக்கு தெரியல. 2 டேஸ் கழிச்சு நான் பேச சொல்லுவேன். That's what I'm telling. Institution buyers, professional things. Professional things போயிடுங்க. இல்லை நம்ம ப்ரொஃபஷனலாக இருக்கணும். நிறையா விஷயங்கள் வருங்க, நிறைய வொலாட்டிலிட்டி, குளோபல் அன்சர்டினிட்டி, இது காலங்காலமாக நடக்கிற விஷயம். 100 வருஷத்துக்கு முன்னாடி 1920ஸ்ல என்ன நடந்துச்சோ அதான் நடந்துட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் தாக்கு பிடிக்க முடிஞ்சால் இண்டிவிஜுவல் ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கும். இல்லைன்னா better expertise, that is mutual funds, அதுக்கு மாறுறது தான் நல்லது. Thank you.
Thank you sir. Thank you so much.
Investment பண்ண.